ஹாய் எவ்ரிஒன், எல்லாருக்கும் வணக்கம். நல்லா இருப்பீங்கன்னு நினைக்கிறேன். டிஎன்இஏ டூ தௌசண்ட் டுவெண்ட்டி ஃபைவ்ல ஏராளமான வீடியோக்கள் போட்டிருக்கோம். இது ரொம்ப முக்கியமான வீடியோ. ப்ரொஃபிஷனல் அலாட்மெண்ட் ஆர்டர்னா என்ன, டென்டேட்டிவ் அலாட்மெண்ட் ஆர்டர் வீடியோனா என்னன்னு போட்டிருக்கேன். நான் வந்து டிஸ்கிரிப்ஷன் பாக்ஸில் வைக்கிறேன். இப்போது இந்த ஆர்டர் காப்பி எதுக்கு, அதாவது இந்த இந்த ஆர்டர் இந்த ஆர்டர் எதுக்கு அப்படின்னா, ஃபைனலாக நீங்கள் காலேஜில் சேர சொல்லி இந்த ஆர்டர் தருவாங்க. இந்த ஆர்டர்லேயே என்னெல்லாம் போட்டிருக்காங்க நான் பார்ப்போம். என்ன சார் ப்ரொஃபிஷனல் அலாட்மெண்ட் ஆர்டர்னு இப்போ வந்து பேசுகிறீங்க, சாய்ஸ் ஃபில்லிங்க ஸ்டார்ட் ஆகல, அதுக்குள்ளே என்ன சார் பேசிக்ஸ் சொல்லிகிட்டு இருக்கேன், அதுதான். ஸோ ரொம்ப முக்கியமான விஷயம் இது சொல்ல காரணம் அப்படின்னா, நீங்கள் காலேஜ் ஃபீஸு எப்படி கட்ட போகிறீங்க? இப்போ டயர் ஒன் காலேஜ் தான் வேணுங்கிறீங்க. டயர் ஒன் காலேஜில் ஃபீஸு வந்து கிட்டத்தட்ட ஹாஸ்டலோட சேர்த்து மூணு லட்ச ரூபா சொல்கிறாங்க minimum. Maximum three and half lakhs எல்லாம் சொல்கிறாங்க. சில காலேஜில் ரெண்டரை ரெண்டரை லட்சம் சொல்கிறாங்க. கோயம்புத்தூர் சென்னை போயிட்டனாலே உங்களுக்கு தெரியுது எப்படின்னு. ஸோ அப்போ இந்த ஃபீஸ் கட்ட முடியுமா, இல்லை நான் அதர் ஆப்ஷனாக டயர் டூவில் பார்க்கலாமா, கொஞ்சம் ஃபீஸ் கம்மியாக இருக்க காலேஜ் பார்க்கலாமா, இது மாதிரிலாம் நான் சொல்ல போகிறேன். அண்ட் ப்ளஸ் ஃபீஸு வந்து அஞ்சே நாளுக்குள்ளே கட்டணும். எவ்வளோ? அஞ்சு நாளுக்குள்ளே. பதிமூணு நாள் கவுன்சிலிங் நடக்கும் ஒரு ஒரு ரவுண்டு. இதில் மூணு நாள் சாய்ஸ் ஃபில்லிங் பண்ணுவீங்க, ரெண்டு நாள் டென்டேட்டிவ் அலாட்மெண்ட் கன்ஃபர்மேஷன். என்ன காலேஜ் நாலாவது நாள் கிடச்சிருக்கோ காலையில் அது கன்ஃபார்ம் பண்ணுவோம் இல்லையா, accept and join, accept and upward, accept decline upward, decline next round, அதை அதை கிளிக் பண்ணணும் இல்லைங்களா. அந்த அலாட்மெண்ட்டை கன்ஃபார்ம் பண்ணுறதுக்கு உங்களுக்கு ரெண்டு நாள் டைம். அப்புறம் கன்ஃபார்ம் பண்ணிட்டீங்கன்னா, அக்செப்ட் அண்ட் ஜாயின் பண்ணிட்டீங்கன்னா அந்த காலேஜில் போய் ரிப்போர்ட் பண்ணணும்ல, காலேஜுக்கு தான் போய் ரிப்போர்ட் பண்ணணும் அக்செப்ட் அண்ட் ஜாயின்னா. அப்போ ரிப்போர்ட் பண்ணுறதுக்கு அஞ்சு நாள் டைம். இந்த அஞ்சு நாளில் ஃபீஸ் கட்ட சொல்லுவாங்க ப்ரைவேட் காலேஜில். ஒன்று. ரெண்டாவது வந்து பார்த்தீங்கன்னா அக்செப்ட் அண்ட் அப்வேர்டு கொடுத்தா டிஎஃப்சி சென்டரில் போய் ஃபீஸ் கட்டணும். அது பிரச்சனை இல்லை, ஒரு முப்பதாயிரம் ரூபாக்குள்ளே எடுத்து வச்சுக்கோங்க. கவர்மெண்ட்டாக உங்களுக்கு கம்மி ஃபீஸ் இருக்கும், கவர்மெண்ட் எய்டட்னா ஒரு ஃபீஸ் இருக்கும், அந்த மாதிரி எல்லாம் வேரியாக இருக்கும். செவன் பாயிண்ட் ரிசர்வேஷனுக்கும் அண்ட் ஃபஸ்ட் கிராஜுவேஷனுக்கும் எஸ்சி எஸ்சி எஸ்டிக்கு மட்டும் அங்கே ஃபீஸ் காட்டாது. டிஎஃப்சிக்கு டிஎஃப்சிக்கு எதுவுமே செலுத்த வேண்டாம். இது அக்செப்ட் அண்ட் அப்வேர்டு. ஆனால் அக்செப்ட் அண்ட் ஜாயின் யார் கொடுக்குறாங்களோ, காலேஜ் சேர சொல்லி கொடுக்குறாங்களோ கட்டாயமாக ஃபீஸ் இருக்கும். செவன் பாயிண்ட் ஃபைவ் தவிர எல்லாத்துக்குமே ஃபீஸ் இருக்கும். ஆனால் எஸ்சி எஸ்சி எஸ்டிக்கு அங்கே ஃபீஸ் காட்டாது. ஃபஸ்ட் கிராஜுவேஷனுக்கும் அங்கே ஃபீஸ் காட்டாது. உடனே ஓ நமக்கு ஃப்ரீ, நான் இப்போ காட்டுறேன். அப்போது அஞ்சு நாளுக்குள்ளே நம்ம பே பண்ணணும், சரிங்களா? ஸோ அந்த அஞ்சு நாளுக்குள்ளே ரெடி பண்ணி வைக்கணும்னா லோன் எடுத்துகிட்டுலாம் இருக்க முடியாது. அப்போல்லாம் நீங்கள் பணத்தை இப்போவே ரெடி பண்ணி வைக்கணும். அதை தான் இப்போ நான் சொல்ல வரேன். ஸோ இதுக்கு தான் ப்ரொஃபிஷனல் அலாட்மெண்ட் ஆர்டர்னா என்னன்னு சொல்லி நான் இதை புரிய வைக்க போகிறேன். ஸோ அதனால் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், கீழே அந்த பெல் ஐக்கனை கிளிக் பண்ணி வாட்ஸ்அப் சேனல் லிங்க்கில் வந்து ஜாயின் பண்ணுங்கள். இந்த வீடியோக்கு ஒரு லைக் போட்டிங்கன்னா புண்ணியமாக போகும், எல்லாத்துக்குமே போய் சேரும். ஸோ என்னென்னு பாருங்கள், இது ஒரு provisional allotment order. Choice filling முடிச்சுட்டு காலேஜில் சேர சொல்லி ஒரு காலேஜ் கிடச்சிருக்கு, அந்த காலேஜ் வேணும்னு சொல்லிட்டீங்க. அக்செப்ட் அண்ட் ஜாயின் கொடுத்தோன்னா இது வந்துருச்சு. அக்செப்ட் அண்ட் அப்வேர்டு கொடுத்து பதிமூணாவது நாள் அப்வேர்டு ரிசல்ட் வரும்னு நான் சொல்லி கொடுத்தேன். அந்த பதிமூணாவது நாள் என்ன காலேஜ் கிடச்சிருக்கோ அதோட ப்ரொஃபிஷனல் அலாட்மெண்ட் ஆர்டர். ஆக மொத்தம் காலேஜ் சேர சொல்லி இந்த ஆர்டர் தான் வரும். இந்த ஆர்டரில் உங்கள் பேர், அப்ளிகேஷன் நம்பர், அட்மிஷன் நம்பர் எல்லாமே போட்டிருக்காங்களா, கட் ஆஃப் மார்க்கு, என்ன காலேஜ் அலர்ட் ஆயிருக்கு, பிரான்ச் என்ன அலர்ட் ஆயிருக்கு. இங்கே பாருங்கள், allotted category, allotted category, allotted seat allot category ஓசியில் அலோகேட் ஆயிருக்கு அவங்களுக்கு, ஓசியில் அலர்ட் கேட்டகரி அதுதான். ஆனால் இவங்க கம்யூனிட்டி என்னென்னு பாருங்கள், பிசி. நான் அதுதான் சொன்னேன், ஓசியில் செக் பண்ணியிருக்கோம். ஓசியில் செக் பண்ணிவிட்டு சீட் எடுத்து கொடுத்துருக்கோம். பிசியில் செக் பண்ணியிருக்காது. ஏன்னா ஓசிலே கிடச்சிருச்சுல்ல, ஓசியில் கிடச்சதுன்னா பிசி எதுக்கு? ஸோ அதனால் ஓசின்னு வந்திருக்கு. இப்போ ஓசியில் இல்லை, பிசியில் செக் பண்ணும், அதில் கிடச்சிருந்தா இங்கே பிசின்னு வந்திருக்கும். புரிஞ்சுதா? அலாட்மெண்ட். ஓகே, ரைட். இதை பற்றி நம்ம நிறைய பேசியிருக்கோம். இப்போ வந்து பாருங்கள், இங்கே the candidate should report to the principal of the above allotted college by surrendering his or her original certificate and should make payment necessary tuition fee twenty seven thousand five hundred before one nine two thousand twenty four. போன வருஷத்தோடது. இப்போது அஞ்சு நாளில் பே பண்ண சொல்லி இங்கே ஒரு டேட் கொடுத்துருப்பாங்க. அந்த டேட்டில் எவ்வளோ ஃபீஸ் பே பண்ணணும்னு இங்கே கொடுத்துருப்பாங்க. உடனே நம்ம நினச்சிடுவோம் இருபத்தேழாயிரத்தி ஐநூறுரூவா கட்டினா போதுமா? ப்ரைவேட் இன்ஸ்டியூஷன்னா இருபத்தேழாயிரத்தி ஐநூறு, கவர்மெண்ட்னா அங்கே அஞ்சாயிரம் ஆறாயிரம், யூனிவர்சிட்டி கேம்பஸ்னால் அது ஒரு பத்தாயிரம் அந்த மாதிரி இருக்கும். அங்கே ஃபீஸ் வேரி ஆகும். உடனே நம்ம நினச்சிடக்கூடாது இருபத்தேழாயிரம் தான் கட்டணுமா, இருபத் இருபதாயிரம் தான் கட்டணுமா, பத்தாயிரம் தான் கட்டணுமா, அங்கே என்ன மென்ஷன் பண்ணுங்கன்னு நினச்சிடக்கூடாது. காலேஜுக்கு உடனே ஃபோன் பண்ணணும். என்ன காலேஜ் கிடச்சதோ அதுக்கு உடனே ஃபோன் பண்ணி என்ன ஃபீஸ் கட்டுறோம்னு கேட்குறோம். என்ன ஃபீஸ் கட்டணும்னு அவங்க சொல்லுவாங்க. என்ன டாக்குமெண்ட் கொண்டு வரணும்னு சொல்லுவாங்க. இதிலே போட்டிருப்பாங்க என்னென்ன டாக்குமெண்ட் கொண்டு வரணும்னு. பார்த்தீங்களா? ஒரிஜினல்ஸ் உங்களோட எல்லாமே இது கொண்டு போகணும். ப்ரொஃபிஷனல் அலாட்மெண்ட் ஆர்டர் இது இது ஒரு பிரிண்ட் அவுட் எடுத்துக்கணும். ரெண்டு ரெண்டு copy, tenth mark sheet, twelfth mark sheet, eleventh twelfth mark sheet, T C, medical fitness certificate, அது நான் என்னென்ன அப்புறம் சொல்கிறேன். Counselling sort out, permanent community certificate, nativity certificate இருந்தால் இருந்தால் ஃபஸ்ட் கிராஜுவேஷன் இருந்தால் கொண்டு போங்க. ஸ்ரீலங்கன் தமிழ் ரெஃப்யூஜியாக இருந்தால் அப்ளிகபிளாக இருந்தால் கொண்டு போங்க. இன்கம் சர்டிஃபிகேட்டு யார் யாருக்குன்னா எஸ்சி எஸ்சி எஸ்டிக்கு தேவை இருந்தால் ஃபோர் காப்பீஸாக பாஸ்போர்ட் சைஸ் போட்டோம். இது எல்லாமே நீங்கள் வந்து காலேஜில் போய் சரண்டர் பண்ணணும். அந்த அஞ்சு நாளுக்குள்ளே போய், அஞ்சாவது நாள் அஞ்சு மணிக்கு போகக்கூடாது, அது அஞ்சு நாளுக்குள்ளே போய் ரிப்போர்ட் பண்ணணும். ப்ளஸ் ஃபீஸ் எவ்வளோ கட்டணும் அப்படின்னு கேட்டிங்கன்னா அவங்க சொல்லுவாங்க. சில காலேஜில் டிமாண்ட் பண்ணுவாங்க, நீங்கள் ஒன்றரை லட்ச ரூபா கட்டினா தான் டியூஷன் ஃபீயே ஒன்றரை லட்சம் வச்சுருப்பாங்க, ஒன்றரை லட்ச ரூபா கட்டினா தான் அட்மிஷன்ருவாங்க. அப்படி அட்மிஷன் அப்படி நீங்கள் ரிப்போர்ட் பண்ணாமல் விட்டால், இங்கே போட்டிருக்காங்க பாரு, the candidate who does not report for admission to the college on the stipulated date will lose the seat and cannot claim the seat afterwards. என்ன புரிஞ்சுது உங்களுக்கு? சீட் அலோகேட் ஆகாது. சீட்டு வந்து நீங்கள் ரிப்போர்ட் பண்ண முட்டிங்கன்னா, அந்த டேட்டுக்குள்ளே ரிப்போர்ட் பண்ண முட்டிங்கன்னா சீட்டு வந்து கிளைம் பண்ண முடியாது. அதுக்கப்புறம் நீங்கள் எதுவுமே பண்ண முடியாது. சீட்டுக்கு நம்மளை கையை விட்டு போயிடும், கவுன்சிலிங் விட்டும் போயிடுவீங்க. அதுதான் உண்மை, சரியா? ஸோ அதனால் பி கேர்ஃபுல்லாக இருங்க. நான் பயப்படுத்துறதுக்கு சொல்ல, இது ஒரு அவேர்னஸ். நிறைய பேருக்கு ஃபீஸ் ரெடி பண்ண முடியாது அந்த டைமில், அடிச்சுட்டு ஓடிட்டு இருக்கணும். இப்போவே ரெடி பண்ணி வைங்க. அண்ட் டயர் ஒன் காலேஜில் படிக்கணும்னா எவ்வளோ செலவாகும், அதெல்லாம் நம்ம நெக்ஸ்ட் வீடியோவில் பார்ப்போம். டயர் ஒன் காலேஜில் படித்தா தான் எனக்கு வேலை கிடைக்கும் அப்படின்னு நிறைய பேர் நினச்சிருக்கீங்க. டயர் த்ரீல நல்ல காலேஜஸும் இருக்குது தெரியுங்களா? டயர் டூலேயும் நல்ல காலேஜஸ் இருக்குது. ஏன் நான் வந்து டயர் ஒனில் எடு ஃபஸ்ட்டில் எடுங்கன்னு சொல்லிட்டு இப்போ எடுக்க வேணாம்னு சொல்லலாம் சொல்ல, சில பேர்னால ஃபீஸ் கட்ட முடியலன்னு ஃபோன் பண்ணாங்க. சரி, இவ்வளோ ஃபீஸ் கட்டி நான் அந்த காலேஜில் எப்படி சார் சேர்றது அப்படின்னு கேட்டாங்க. அதுக்காக சொல்லிட்டு இருக்கேன். அப்போ ஒரு சில ஃபேமிலினால கட்ட முடியும், ஒரு சில ஃபேமிலி சுச்சுவேஷன்ஸ் வேறு மாதிரி இருக்கும், அதனால் கட்ட முடியாது. ஸோ அதனால் லோன் எடுப்பாங்க.
லோனும் சேங்ஷன் ஆகிறது பார்த்தீங்கன்னா அஞ்சுலேருந்து ஆறு லட்சம் அந்த மாதிரி தான். சிலவங்களுக்கு வந்து அந்த கிரெடிட் ஸ்கோர் பார்த்து அதிகமாக சேங்ஷன் ஆகும். ஸோ என்னங்கிறது ஏதுங்கிறது ஒன்றுமே புரியாமல் மக்கள் தத்தளிச்சிருப்பாங்க. அதுக்கு பேசாமல் உங்களால் ஃபீஸ் கட்ட முடியலன்னா ஃபே ஃபேமிலி சுச்சுவேஷன் பார்த்துட்டு அதுக்கான காலேஜ் போய் சேருங்க. அந்த மாதிரி காலேஜும் நல்ல காலேஜும் இருக்குது, ஃபீஸ் கம்மியாக. ஸோ நீங்கள் டயர் ஒனில் தான் சேருவோம். டயர் ஒனில் மோஸ்ட்லி எல்லா காலேஜும், சென்னை கோயம்புத்தூர் ஜோன் எடுத்துக்கிட்டீங்கனாலே ஃபீஸ் ஜாஸ்தி தான், இல்லை நான் சொல்லவே மாட்டேன். ஸோ அதை யோசித்து தெரிஞ்சுக்கிட்டு சேருங்க. ஒரு காலேஜ் நீங்கள் சாய்ஸ் பண்ணியில் வைக்கிறீங்க அப்படின்னா அந்த காலேஜோட ஃபீஸை தெரிஞ்சுக்க ட்ரை பண்ணுங்கள், யூடியூப்பில் தெரிஞ்சுக்க ட்ரை பண்ணுங்கள். முடியலன்னா ஃபோன் பண்ணி கேளுங்க. காலேஜ் வந்து சில காலேஜ் சொல்கிறதில்லன்னு கேள்விப்பட்டேன். நீங்கள் வந்து சார் இந்த மாதிரி சொல்லுங்கள் சார், அப்போ தான் நான் ரெடி பண்ண முடியும்னு சொல்லுங்கள். அப்போ சொல்கிறாங்களான்னு பார்ப்போம். செவன் பாயிண்ட் ஃபைவ் ரிசர்வேஷனுக்கு ஃபுல் ஃப்ரீ ஃபுல் ஃப்ரீ கொடுக்கலனா இந்த வருஷம் கவர்மெண்ட் ஆக்டை எடுத்து தான் ஆகணும். அதை பற்றி நம்ம இன்னொரு வீடியோவும் போடுவோம், சரிங்களா? ஏன்னா சில காலேஜில் அதுவும் பிடுங்குறாங்கன்னு கேள்விப்பட்டேன், அதுலேயும் காசு பிடுங்குறாங்கன்னு கேள்விப்பட்டேன். என்னென்னு எனக்கு புரியல. சரி ஓகே விடுங்க. எனிவே ப்ரொஃபிஷியல் அலாட்மெண்ட் ஆர்டர்னால் என்னங்கிறது மட்டும் இப்போ சொல்லியிருப்பேன், என்ன பண்ணணும்னு சொல்லியிருப்பேன். அந்த அஞ்சு நாளுக்குள்ளே போய் நீங்கள் பேமெண்ட் பண்ணலன்னா உங்களுக்கு சீட் ரத்தாகிடும். அதே மாதிரி தான் அக்செப்ட் அண்ட் அப்வோர்டு யார் கொடுத்துருக்கீங்களோ அவங்க டிஎஃப்சிக்கு போய் ரிப்போர்ட் பண்ணணும். டிஎஃப்சியில் வந்து டென்டேட்டிவ் அலாட்மெண்ட் ஆர்டர்னு ஒன்று ரிலீஸ் ஆகும். அதை கொண்டு போய் ஒரிஜினல்ஸ் எல்லாம் கொண்டு போய் சரண்டர் பண்ணிடணும். அந்த ஃபீஸ் எங்கே போகும்னு கேட்காதீங்க. டிஎஃப்சியில் கட்டுற ஃபீஸ் எங்கே உங்களுக்கு காலேஜ் அலாட் ஆகுதோ, பதிமூணாவது நாள் அலாட் ஆகுதோ அங்கே ட்ரான்ஸ்ஃபர் ஆகிடும், அவ்வளோதான். அண்ட் இப்போவும் சொல்கிறேன், seven point five S C S C S T first கிராஜுவேஷனுக்கு fees காட்டாது, ப்ரொஃபஷனலையும் காட்டாது, இதுலேயும் காட்டாது, டென்டேட்டிவ் அலாட்மெண்ட் ஆர்டர்லையும் காட்டாது. உடனே ஓ நமக்கு ஃப்ரீ போல் காலேஜுக்கு ஃபோன் பண்ணி கேட்கணும். செவன் பாயிண்ட் ஃபைவ்க்கு தான் எல்லாமே ஃப்ரீ, சரியா? சரி, thank you. Share பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், மறக்காம பெல் ஐக்கனை ப்ரெஸ் பண்ணுங்கள். இந்த வீடியோவை நிறைய பேத்துக்கு ஷேர் பண்ணுங்கள். இதுவும் புரியாமல் நிறைய பேர் இருப்பீங்க. ஏன்னா கவுன்சிலிங் ப்ராசஸ்னால் என்ன நிறைய வீடியோ போட்டுட்டேன், அதை பார்த்துட்டு இருந்தீங்கன்னா இது புரிஞ்சிருக்கும். Thank you.